அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையிலேயே ஒரு சூப்பரான செய்தி நண்பர்களே. என்னன்னு கேட்டிங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள் பங்குச் சந்தையில் ஆர்வம் காட்டுவதால் தங்கம் விலை மறுபடியும் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி சரிஞ்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கம் விலை மேலும் சரியுமா அதிகரிக்குமா, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோட எண்டில் பார்த்துடலாம். வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். இதில் எட்டு கிராமா வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய். பத்து கிராமா வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய். நூறு கிராமா வாங்கினீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி அறுநூறு ரூபாய் நண்பர்களே. இதே ஒரு கிலோவா வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் நேற்று அதிகரிச்சா அதே விலைக்கே தான் நண்பர்களே விற்பனை ஆகுது. இன்னைக்கு அதிகரிக்கவும் இல்லை, சரியும் இல்லை. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில மாற்றம் இல்லை நண்பர்களே, ஆனால் தங்கம் விலை சரிஞ்சிருக்கு. பெரிய லெவலில் சரியில்லை, ஓரளவுக்கு சரிஞ்சிருக்கு. வாங்க பார்த்துடலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். இதில் சவரன் எட்டு கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி எண்பது ரூபாய். இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய். நூறு கிராமாக வாங்கினீங்கன்னா பதிமூணு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா கிராமுக்கு ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. இதில் சவரனில் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய் நேற்றை விட சவரனுக்கு இன்னைக்கு சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து டுவெண்ட்டி டூ கேரட்டான, அதாவது நம்ம அணியக்கூடிய தங்கம் இன்னைக்கு என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே, அதையும் பார்த்தலாம். இதில் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய். இதில் சவரன் எட்டு கிராமாக வாங்கினீங்கன்னா தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபாய். இதில் பத்து கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி நானூறு ரூபாய். நூறு கிராம் வாங்கினீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணால் கிராமுக்கு முப்பது ரூபாய் தான் நண்பர்களே சரிஞ்சிருக்கு. இதே சவரன் நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க இந்த தங்கம் மற்றும் வெள்ளி மேலும் அதிகரிக்குமா சரியுமா, உளவியல் கருத்து என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் ஒரு நிமிஷத்துல. இந்த தங்கம் விலை உயர்வுக்கு உலகின் பல மத்திய வங்கிகள் தொடர்ந்து தங்கத்தை அதிக அளவில் குவித்து வருவது, வட்டி விகிதங்கள் குறையலாம் என எதிர்பார்ப்பு போன்றவை தங்கத்தின் விலைக்கு ஆதரவாக இருப்பதாகவும் அந்த நிறுவனம் சொல்கிறது. எந்த நிறுவனம் அப்படிங்கிறது கடைசியில பார்த்துடலாம். அமெரிக்க மத்திய வங்கி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுல மூணு முறை வட்டி விகிதத்தை குறைக்கக்கூடும் என்ற மதிப்பீடும் தங்க சந்தையை உருவாக்கும் என்பது கோல்ட்மேன் சாக்ஸ் சொல்லும் கருத்தாகும் நண்பர்களே. ஆனால் ஒரு வங்கி இருக்கு பார்த்தீங்களா, ஹெச்எஸ்பிசி வேறு விதமான கணிப்பை வெளியிட்டுள்ளது நண்பர்களே. அதாவது தங்கம் விலை அதிகமான ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் நாலாயிரத்தி நானூறு டாலர் நிலையை சுற்றி இயங்கும் என்று கூறப்படுகிறது. அதாவது இப்போதைய விலையிலிருந்து அதிகபட்சம் அஞ்சு பர்சன்டேஜ் உயர்வு உள்ளதாகவும், உலக வர்த்தக மோதல்கள் குறைந்திருப்பதும் புவிசார் பதட்டங்கள் தணித்திருப்பதும் தங்கம் விலையை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடும் என்று ஹெச்எஸ்பிசி நிறுவனம் தன் கணிப்பில் தெரிவித்துள்ளது நண்பர்களே. அதாவது ஒரே வார்த்தையில சொல்ல போனா தங்கம் மேலும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நண்பர்களே சுத்தி வளைச்சு சொல்றாங்க. சரி நண்பர்களே, நீங்க இந்த தங்கம் விலை மேலும் உயர்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே, நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே.
டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலை அக்யூரேட்டாக அப்டேட் பண்ணிட்டே இருக்கிறேன். இது மேலும் சரியுமா குறையுமா, பொருளாதார நிபுணர்களை என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.